மாநில அரசு என்றால் ஒரு முனிசிபாலிட்டி கவர்மெண்ட்டுக்கு கூட லாய்க்கு இல்ல, ஒரு கலெக்டருக்கு இருக்கிற அதிகாரம் கூட இங்க முதலமைச்சருக்கு இல்லைன்னு தீர்மானிச்சு வச்சுட்டான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, மக்களுக்கு எவ்விதத்தும் தொடர்பில்லாத ஆளுநரும் அதிகாரம் இருக்கிறது என்றால் இந்த அரசை காரி துப்பி உமிழ்ந்து ஆளுநர் பதவி என்பது நாட்டுக்கு கேடு என்று சொல்லுகிற நிலையை இந்த மண்ணில் உருவாக்கணும். நாம் எதை எதிர்த்து சண்டை போடுகிறோம்? மோடி மஸ்தான்களையும் இங்கு இருக்கிற அமித்ஷாக்களையும் எதிர்த்து சண்டை போட வந்தோமா? இவர்களெல்லாம் முன்னால் அக்யூஸ்டு. சட்டத்தின் வார்த்தையை சொல்ல போனால் நான் சொல்லவில்லை, இந்த தேசத்துடைய மரியாதைக்குரிய உச்சநீதிமன்றம் சொன்னது. யாரை பார்த்து சொன்னது? தேசத்துடைய உள்துறை அமைச்சர், பாரத தேசத்துடைய பைந்தமிழ் தேசத்துடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை நான் சொல்லவில்லை, இந்தியாவின் உச்சநீதிமன்றம் சொன்னது இவர் பயங்கரவாத செயலை செய்த பயங்கரவாதி என்று. அந்த பயங்கரவாதிகளை போசுகிறார்கள் தேச நலம் எமக்கு முக்கியம் என்று. நாங்கள் சொல்கிறோம், இந்த பயங்கரவாதிகளிலிருந்து நாட்டை மீட்கிற தேச நலம் எங்களுக்கு முக்கியம். அந்த வேலையை செய்கிற வேலையை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த நாளை எதற்கான நாளாக மாற்றுவோம்? இதோ சகோதரன் மலையாளிக்கும் எங்கள் தெலுங்கனுக்கான சண்டை மட்டுமல்ல இந்த சண்டை. இது என்னுடைய சகோதரன் இங்கு வருகிற வயிற்று பிழப்புக்கு நான் செய்ய மறுக்கிற, நான் செய்யாத வேலையை, நான் கழுவாத கழிவறையை, நான் கூட்டாத தெருவை கூட்ட வருகிற ஹிந்திக்காரனோடு சண்டை இல்லை. அதற்கு மாறாக இந்த தேசம் இந்திய தேசம் என்று சொல்கிற இந்த கூட்டத்துக்கு எதிராக இல்லை இல்லை, இது தமிழர் தேசம், மலையாள தேசம், கன்னட தேசம், ஆந்திர தேசம், தெலுங்கர் தேசம், ஒரிசா தேசம், மராட்டிய தேசம், இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்திய தேசத்தை கட்டியிருக்கிறோம், இந்திய நாட்டை கட்டியிருக்கிறோம் என்று சொல்வதற்கு இந்த நாட்டில் எவனுக்கு தெம்பும் திராணியும் இல்லை. தமிழர்கள் நாங்கள் சொல்கிறோம், இந்த நாடு இந்தியர்களுக்கு சொந்தமான நாடுதான், ஆனால் ஹிந்தி பேசுபவனுக்கு சொந்தமான நாடு இல்லை என்பதை சொல்வதற்குத்தான் இந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். நாம் பெருமையோடு நிற்போம். இந்த நாட்டை ஏதோ எடை போட்டு விடலாம், பலவாறு பிரித்து விடலாம் என்று பல எண்ணங்கள் கொண்டிருக்கிறார்கள். எதடா சாதனை என்று கேட்டால் இவன் சொல்லுகிறான், இத்தனை நாள் காஷ்மீர் ரேடியோ என்று இருந்தது, நாங்கள் இன்று ஆல் இந்திய ரேடியோ என்று மாற்றி விட்டோம் என்று. இந்த தேசம் காஷ்மீர் ரேடியோ இல்லை, Tamil Nadu radio, Karnataka radio, Kerala radio, Andhra radio, மராட்டிய ரேடியோ, ஒரிசா ரேடியோ என்று ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் தனித்த அடையாளத்தோடு வானொலிகளும் தொலைக்காட்சிகளும் அரசே நடத்துகிற நிகழ்வுதான் உண்மையான கூட்டாட்சி தத்துவத்துடைய நிலைப்பாடாக இருக்கும். அந்த நிலையை இந்த மண்ணில் உண்டு செய்கிற வேலையை நாம் தமிழர் கட்சி நின்று முடிக்கும். இது எங்கள் அன்னை தமிழ் மீது சத்தியம். இது நாடு பிரிக்கிற வேலையா? இது தனிநாடு கேட்கிற வேலையா? நாங்கள் தனிநாடு கேட்கிற மனநோயாளிகள் இல்லை. ஆனால் உங்கள் நாட்டுக்குள் இந்திக்குள் அடிமையாக இருக்கிற அடிமைகள் இல்லை என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மாப்போசியை இவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று பேசி சொன்னார்கள். ஆனால் மபொசி தான் சென்னையை விட்டுக் கொடுத்தான். நாம் இழந்த பகுதிகள் அதிகம்தான். திருத்தணியை விட்டோம், திருத்தணியிலுக்கு பாதி பகுதிகளை உள்ளே இருக்கக்கூடிய குப்பம் போன்ற பகுதிகளை விட்டோம், நகரியை விட்டோம், திருப்பதியை விட்டோம், குப்பத்தை விட்டோம், கோலார் தங்கவயலை விட்டோம். பக்கத்தில் இருக்கிற இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்கிற சாம்ராஜ், கர்நாடகாவில் இருக்கிற சாம்ராஜ் நகரை விட்டோம். இதே கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்க மன்னார்காடை விட்டோம், ஆண் ஆனைக்கட்டியை விட்டோம், பந்தலூர் தாலுகாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பந்தலூருடைய பல காட்டுப்பகுதியை விட்டு கொடுத்தோம்.
இவர்கள் சொல்கிறார்கள் இப்போதும் அதை பேசித்தீரலாம் என்று. இப்போதில்லை, தமிழர் நாடென்று ஒரு நாடு சமைகிற வரை நாங்கள் இதை பேசிக்கொண்டே இருப்போம். இது எங்களுக்கான யுத்த காலத்துக்கான யுக்தி தான். நாம ஒரு விஷயத்தை தெளிவாக்கிக்கொள்ளணும். இந்த நாடை பெரு இந்த நாளை பெருமையோடு கொண்டாடலாமா? இந்த நாள் நமக்கான நாளா? ஆம், நாம் பெருமையோடு கொண்டாட வேண்டிய நாள் தான் இந்த நாள். ஏனென்றால் உலகில் மூத்த மொழி நம் மொழி. உலகில் இருக்கிற எல்லா மொழிகளும் தாய்மொழி நம் மொழி. ஆனால் தாய் நிலத்தில் இந்த மொழி ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இந்த மொழி அடிமையாக சேர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டமும் அரசியலும் நமக்கு எதிராக இருக்கிறது. இங்க இருக்கிற தம்பிகளிடம் நான் எப்போதும் சொல்வதுதான், நீங்க நல்லா கவனிங்க. எழுவர் விடுதலையும் நம்ம பேசணும். உள்ள இருக்கக்கூடிய பேரறிவாளன், சாந்தன், முருகன், அக்கா நளினி, ரவிச்சந்திரன், என் அன்பு அண்ணன் பேரறிவாளன் இவர்களை விடுதலையை பற்றி நான் பேசணும். என் நாட்டுடைய முதலமைச்சர், நான் விரும்புகிறேனோ இல்லையோ, கன்னியாகுமரி மக்கள் விரும்பினீர்களோ இல்லையோ, இந்த தேசத்துடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஏழு பேர் விடுதலை சாத்தியம் என சிறை விதிகளுக்கு உட்பட்ட ஒரு தீர்மானம் போடுகிறார். சிறை விதிகளுக்கு உட்பட்ட தீர்மானம் போடுகிறார். என்ன தீர்மானம்? தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, சிறைக்கு இருக்கிற சிறைவாசிகளை விடுதலை செய்கிற, முன் விடுதலை செய்கிற அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. யார் சொன்னது? இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் சொன்னது. இந்தியாவின் அரசியல் சட்ட சரத்து நூத்தி அறுபத்தி ஒன்றின் கீழ் தமிழ்நாடு அரசுக்கு எழுவரை விடுதலை செய்ய அதிகாரம் இருக்கிறது. சொன்னவன் யார்? இந்தியாவின் உச்ச நீதிமன்றம். விடுதலை செய்ய போராடியவர்கள் யார்? தமிழ்நாட்டின் மக்கள். தமிழ்நாட்டின் மக்களின் பிரதிநிதியாக எழுவரை நாங்கள் விடுதலை செய்வோம் அமைச்சரவை தீர்மானம். கள்ளர், பள்ளர், பறையர், இங்கிருக்கிற முத்தரையர், கோனார், நாடார், முதலியார், ஐயர், ஐயங்கார், அருந்ததியர், சொல்லுகிற சாதியில் என் ஜாதியை சொல்றான் என்று நீங்கள் எண்ணுகிற அத்தனை சாதிக்காரரும் சேர்ந்து ஓட்டு போட்ட முதலமைச்சர் போட்ட தீர்மானம் எழுவரை விடுதலை செய்ய வேணும். என்ன பண்ணிருக்கணும்? எழுவரை விடுதலை பண்ணணுமா பண்ணக்கூடாதா? நேர எங்கள் ஐயா ஆளுநர் ஐயா வீட்டுக்கு போகுது கடிதம். யாருக்கு? ஆளுநர் ஐயா வீட்டுக்கு போகுது. யார் அனுப்புற கடிதம்? எங்க முதலியார் சங்கம், கோனார் சங்கம், நாடார் சங்கம், இங்க இருக்கிற ஐயர் சங்கம், அருந்ததி சங்கம், நாயுடு சங்கம், ரெட்டியார் சங்கம், எல்லா கட்சி அதிமுக, திமுக, மதிமுக சகல மனிதர்களும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நாங்கள்லாம் தமிழ்நாட்டின் மக்கள் என்று ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்பியாச்சு. நேரம் எங்க போகுது? எங்கள் ஐயா மரியாதைக்குரிய எங்கள் அக்கா நிர்மலா தேவியுடைய சர்ச்சை வழக்கில் சிக்கிருக்கிற சர்ச்சை நாயகன் மரியாதைக்குரிய புரோகித் வீட்டுக்கு போகுது. தெளிவா எடுத்துக்கிறங்க, புரோகித் வீட்டுக்கு போகுது. புரோகித் என்ன பண்ணிருக்கணும்? ஐயா யாரு? கவுண்டர் சங்க தலைவரா, முதலியார் சங்க தலைவரா, இல்ல அதிமுகவின் தலைவரா, இல்ல திமுகவின் தலைவரா, இல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சரா? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ரிட்டையர்டான ரிட்டையர்டான வயதோதிக காலத்தில் மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த உறுப்பினர் சா அவர்கள் இந்தியாவுடைய நாடாளுமன்ற வாதத்தில் வாதம் வந்துச்சு. இந்தியாவுக்கு ஆளுநர் பதவி வேண்டுமா வேண்டாமாங்கிற வாதம். அவன் சொன்னான், அந்த மனிதன் சொல்கிறான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றாரு, நீ ஆளுநர் பதவியை கொண்டு வந்தேன்னா இந்த வயசான பெருசுகள்லாம் உள்ள அனுப்புவ, இவெல்லாம் காஞ்சி கிடப்பான். நான் நான் பயப்படுத்தல, அவன் பயப்படுத்த வார்த்தை, இவெல்லாம் காஞ்சி கிடப்பான், உள்ள இருக்க பொண்ணு பெருசுகளை க சின்ன சின்ன பொண்ணுல கை வச்சிருவான், பார்த்து ஜாக்கிரதைன்டான். சொன்னவன் யாரு? சிபிஎம் உடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சா அவர்கள் இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை பதிவு செய்கிறார். அப்படி உலக புகழ்பெற்ற ஆளுநர் புரோஹித் கைக்கு போகுது. உண்மையில் மனச்சாட்சிப்படி சட்டத்தின்படி என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழ்நாடின் அரசின் தீர்மானத்தை புரோஹித் அங்கீகரித்திருக்க வேண்டும். அதுதான் சட்டப்படி நியாயம், இந்தியாவின் அரசியல் சட்ட நியாயம். ஆனா ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவர் ஏறெடுத்து கூட பார்க்கலைன்னா அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஒன்னட்டையா, தமிழ்நாடு அரசுட்டையா, அதிமுகட்டையா, திமுகட்டையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, மக்களுக்கு எவ்விதத்தும் தொடர்பில்லாத ஆளுநரும் அதிகாரம் இருக்கிறது என்றால் இந்த அரசை காரி துப்பி உமிழ்ந்து ஆளுநர் பதவி என்பது நாட்டுக்கு கேடு என்று சொல்லுகிற நிலையை இந்த மனிதன் உருவாக்கணும். நான் கேட்கிற கேள்விதான், நான் விரும்புகிறேனோ இல்லையோ இந்த தேசத்தின் பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி, நான் விரும்புகிறேன் இல்லையோ தேசத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய பழனிசாமி, ஒரு பழனிசாமி அவர்களால் போடப்பட்ட தீர்மானம் ஒன்னத்துக்கு உதவாத ஆளுநரால் நிராகரிக்கப்படுகிறது என்றால் அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது? ஆளுநர்களிடத்திலேயா, ஆளுநரிடத்திலே, மாநில அரசுட்டையா? அப்படி என்றால் மாநில அரசு என்றால், ஒரு மொழி பேசுகிற மாநில அரசு என்றால் ஒரு முனிசிபாலிட்டி கவர்மெண்ட்டுக்கு கூட லாய்க்கு இல்லை, ஒரு கலெக்டருக்கு இருக்கிற அதிகாரம் கூட இங்கே முதலமைச்சருக்கு இல்லைன்னு தீர்மானிச்சு வச்சுட்டான். இந்த நாளில் நாம் எருதி நாம் எடுக்க போடுகிற உறுதி, இந்த நாளில் நாம் தமிழர் கட்சி எடுக்க போகிற உறுதி, இந்த நாட்டில் ஆளுநர் பதவி மட்டுமல்ல, இந்தியா என்கிற ஒற்றையாட்சி கனவோடு இந்த தேசம் இந்துக்கள் தேசம் என்கிற, இந்துக்கள் தேசம் என்றால் இங்கு குப்பனும் சுப்பனும் முனீஸ்வரனையும் மாரியாத்தாவையும் முருகனையும் கும்பிடுற இந்துக்கள் இல்ல, வைதிக பார்ப்பன தேசம் என்று சொல்கிற அந்த பாஜகவின் அந்த கூட்டு சதியை உடைத்து இந்த நாடு இந்துக்கள் நாடு இல்லை, இந்த நாடு கிறிஸ்தவர் நாடு இல்லை, இந்த நாடு இஸ்லாமிய நாடு இல்லை, மாறாக இந்த நாடு தமிழர் நாடு, தெலுங்கர் நாடு, கன்னடர் நாடு, மலையாளி நாடு, மராத்தி நாடு, குஜராத்தி நாடு, காஷ்மீர் நாடு என்று தீர்மானிக்கிற நாளாக இந்த நாளை நான் கட்டி சமைக்கணும். கேட்டா சொல்றான் தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சின்னு சொல்றாரு சீமான், தெலுங்கரை வெளியே போன்னு சொல்றாரா, மலையாளிகள் வெளியே போன்னு சொல்றான்னு. நாங்கள் சொன்னவர்களே, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா, என் பாட்டன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடினான். என் பாட்டன் காக்கையும் காக்கையும் குருவியும் எங்கள் சாதி என்று பாடினான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நாங்கள் வாடினோம். இந்த மண்ணில் இருந்த மரியாதை குற மாவீரன் பொட்டி ராமுலு, நான் அவரை எப்போதும் மாவீரன் தான் சொல்லுவேன். அந்த மாவீரன் சென்னைக்கு இருந்து மாவீரன் பொட்டி ஸ்ரீராமுலு சொன்னான். நான் சொல்லல, எங்களை எங்களுக்கு இருக்கிற தமிழர் தேசம் தமிழ்நாடு என்று நாங்க சொல்லல. எங்களோடு வாழ்ந்த தெலுங்கன், எங்களோடு ரத்தமும் சதையுமாக இருந்த தெலுங்கர், நாங்கள் வந்து நானூறு ஆண்டு காலாச்சு. எத்தனை? நாங்கள் வந்து நானூறு ஆண்டு காலாச்சுன்னு சொல்ற தெலுங்கர் மரியாதைக்குரிய பொட்டு ஸ்ரீராமுலு தான் மொத முதல் ஒரு உண்ணாவிரதம் இருக்காரு. என்ன உண்ணாவிரதம் தெரியுமா? மதராஸ் மகாணம் மகா மதராஸ் மாகாண அரசில் வாழுகிற தமிழர்கள், மதராஸ் மாகாணத்திற்கிற ஆட்சியாளர்கள் தெலுங்கை புறக்கணிக்கிறார்கள். மதராசிகள் தெலுங்கர்களை விரட்டி அடிக்கிறார்கள். மதராசிகள் தெலுங்கர் உரிமையை சுரண்டுகிறார்கள். நாங்கள் இனிமேல் தமிழ்நாட்டோடு இருக்க முடியாது, தனி ஆந்திரா கொடுங்கள். கேட்டவர்கள் சீமானின் தம்பிகள் இல்லை, தமிழர்கள் இல்லை. கேட்டவன் தெலுங்கன். ஏறத்தாழ அறுபது நாள் உண்ணாவிரதம் இருந்தான். உண்ணாவிரதம் இருந்து செத்து போனான் பொட்டி ஸ்ரீராமுலு. உலகிற்க எல்லா தெலுங்கனும் ஒன்று சேர்ந்துட்டான். உலகிற்க இப்போது இருக்க எட்டு கோடி தெலுங்கனின் வாரிசுகள் என்று ஒன்று சேர்ந்தார்கள். சேர்ந்து சொன்னார்கள், நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்தியர்கள், ஆனால் மொழியால் நாங்கள் தெலுங்கர், எங்களுக்கு தனி மாநிலம் வேண்டும். கேட்டவன் தமிழன் இல்ல, கேட்டவன் தமிழன் இல்ல, கேட்டவன் தெலுங்கன். கொடுத்தவன் எங்கள் மாமா, குழந்தைகள் மாமா, நேரு மாமா. முத முத நீ தான்டா கேட்ட, முத முத நீ தான் கேட்டுட்டு பகுதியை பிரிச்சு போயிட்டு நீ சொல்றான், நீ பிரிவினை பேசுற, நீ தமிழர் தெலுங்குன்னு பிரிக்கிற. கேட்டவன் தெலுங்கு, கேட்டவன் தெலுங்கு. முத முதல்ல முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆந்திராங்கிற நாட்டை பிரிச்சு கொடுத்துட்ட. அப்புறம் அவன் வந்துட்டு நீ சொல்றாமல, நீங்க எல்லாம் மொழி சிறுபான்மைக்கு எதிராக இருக்கீங்க, நீங்க அந்த மக்களுக்கு ஆதரவா இருக்கிற. கேட்டவர்கள் தெலுங்குவர்கள். அன்னைக்கு வச்ச கோரிக்கை தான், அன்னைக்கு வச்ச கோரிக்கை தான். இந்த நாளில் நாம் சில விஷயங்களை இந்த அரசியல் சட்டத்தை ஆட்டி பார்க்கிற வேலையை செய்தாக வேண்டும். ஏனென்றால் இந்த அரசியல் சட்டம் முதல் வரி ஆரம்பிக்குது எப்படி? We the people of India, we the people of India. அப்படி என்றால் இந்திய மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஏற்றிக்கொண்ட சட்டம். ஒரு சட்டம் எழுதுறானுங்க, இந்திய மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்கள் என்று ஏற்றிக்கொண்ட சட்டம்னு. அந்த சட்டத்தை விமர்சிக்க முன்னாடி இவன் வழக்கு போடுவான், இவன் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை கொச்சையா பேசிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மனுஷன் சொன்னார், இந்தியாவுடைய பாராளுமன்றத்துக்குள்ள என்று ஒரு சொல்றாரு, இந்த சட்டத்தை கொளுத்துகிற நாள் வந்தால், இந்த சட்டத்தை கிழித்து போடுகிற நாள் வந்தால் முதல் ஆளாக நான் தான் கிழித்து போடுவேன், கொளுத்துவேன் என்று சொன்னது யார் தெரியுமா? மரியாதைக்குரிய சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் வழியில் நான் சொல்கிறேன், இந்த சட்டம் கொளுத்தப்பட வேண்டிய குப்பை மேடு, இந்த சட்டம் எரித்து கிழித்தப்பட வேண்டிய சட்டம். அவன் சொல்றான், இந்திய மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஒரு சட்டம் ஏற்றிக் கொண்டோம். சரி, சட்டம் ஏற்றின இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்னடா? அவன் சொல்லுகிறான், இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஹிந்தி. இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை காஷ்மீர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி என்பதை பஞ்சாப் இந்தி என்பதை பஞ்சாப் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை அசாம்கார் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை அருணாச்சல பிரதேசக்காரர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை திரிபுராக்காரர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை மணிப்பூர்காரர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை மேகாலயக்காரர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை நாகாக்காரர் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை வங்கத்துக்காரர் ஏற்றுக்கொண்டானா?
இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தி என்பதை ராஜஸ்தான் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சிகள் இந்தி என்பதை மராட்டியன் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி இந்தியன் இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தி என்பதை குஜராத் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தி என்பதை ஒரியாக்காரன் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை தெலுங்கன் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி என்பதை மலையாளி ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தி என்பதை கன்னடம் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தி என்பதை அந்தமான்காரன் ஏற்றுக்கொண்டானா? இந்தியாவின் ஆட்சி இந்தியன் என்பதை தமிழர்கள் நாங்கள் ஏற்றுக்கொண்டோமா? என்ன மைத்துக்கடா இந்தியாவின் ஆட்சி மொழி இந்தியா மாறுச்சு. எவன்கிட்ட பதில் இருக்கான்? கேட்டா சொல்றான் பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி ஹிந்தி. புனிதப்படுத்துறான். எப்படி இந்தியாவின் அடையாளம் ஹிந்தி, நீங்களாம் ஹிந்தி படிக்கணும். நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு மாகாணத்தில் ஹிந்தி ஆட்சி மொழியை காட்டிடு, ஏதோ ஒரு இடத்துல ஐம்பதுக்கு முன்னாடி. ஆனா எம்மொழி எப்படியா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அரசவை கட்டி வாழ்ந்த மொழிடா எம்மொழி. உன் மொழி தோன்றிய அறுநூறு ஆண்டு கால வரலாறு. உனக்கு இதிகாசம் இல்லை, இலக்கியம் இல்லை, பண்பாடு இல்லை. எனக்கு இதிகாச இலக்கியம் கொண்ட வானுயர் உயர்ந்த மொழி எம்மொழி. வெறும் ஐம்பது ஆண்டு கால வரலாறு இல்லாத மொழியை வச்சுக்கிட்டு நீ ஹிந்தி படி, நாமெல்லாம் ஹிந்தியர். இவனுடைய இந்த ஹம்பக்கு இப்ப என்ன சொல்றான்? இந்தியாவின் அடையாளமாக ஹிந்தியை மாத்த பார்க்கிறான். இந்தியாவின் அடையாளமாக ஹிந்தியை மாத்த பார்த்த பார்க்கிறான். இதை மானமுள்ள மலையாளி கேட்க மாட்டான், இதை மலையாளி கேட்க மாட்டான், இதை கன்னடம் கேட்க மாட்டான், தெலுங்கன் கேட்க மாட்டான். நான் கேட்காமல் இருக்க மாட்டேன். ஏன்னா இது என் நாடு, நான் கேட்டு தான் தீருவேன். அதில் தெளிவாக இருக்கணும். நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அது சொல்றாங்க முப்பத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் ஹிந்தியை பேசுகிறார்கள், அதனால் இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தின்னு. அப்ப நம்ம வைக்க வேண்டிய வாதங்களை, இந்த நாடு என்பது ஹிந்தி பேசுபவனுக்கும் ஒற்றை மத்திய அரசு, ஒரு மத்திய அரசு நினைச்சா எதை வேணாலும் பண்ணிடலாங்கிற ஏகதேச அதிகாரம். நல்லா கவனிங்க, காஷ்மீரை பிரிக்கிறான். காஷ்மீருக்கு கூட மாநில அந்தஸ்தை யூனியன் பிரதேசமா மாத்துறான். எந்த காஷ்மீர்ட்டையும் கேட்கல, எந்த காஷ்மீர்ட்டையும் கேட்கல. காஷ்மீர்ல ஒரு மாநில அமைச்சரவை இருந்துச்சு, கேட்கல. காஷ்மீர் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கல, காஷ்மீர் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கல. ஒரு பாராளுமன்றத்துக்கு உள்ளே உட்கார்ந்து குஜராத்திலிருந்து பிறந்து போன மரியாதைக்குரிய அமித்ஷா, இந்தியாவின் முன்னாள் அக்யூஸ்ட் மரியாதைக்குரிய பயங்கரவாதி அமித்ஷா ஒரு தீர்மானம் போறாரு, நாங்கள் காஷ்மீரை பிரிக்கிறோம். மோடி சொல்றாரு, வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு இது காஷ்மீருக்கு தெரியுமா? கன்னியாகுமரி காரனோட ஒப்புதல் இல்லாமல், கன்னியாகுமரியின் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமார் ஒப்புதல் இல்லாமல், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஒப்புதல் இல்லாமல் கன்னியாகுமரியை நாளை கேரளாவோடு சேர்த்தால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? நீங்க ஒத்துக்கொள்வீங்களா? எப்படி காஷ்மீருடைய மாநில அந்தஸ்து பிரிப்பதற்கு காஷ்மீர் ஒத்துக்குவா? ஏன்னா இந்த சாபக்கேடு இந்தியாவின் அரசியல் சட்டம் அவன்கிட்ட அனுமதி வாங்க தேவையில்லைங்குது. தூங்கி எந்திரிக்க முன்னாடி எடப்பாடிட்ட அனுமதி இல்லாம, எடப்பாடி ஏட்ட அனுமதி இல்லாம, ஐயா பன்னீர்செல்வத்தில் அனுமதி இல்லாம மோடி தன் கழிவறையில் உட்கார்ந்து யோசித்தார். தன் கழிவறையில் உட்கார்ந்து யோசித்தால் தமிழ்நாடு என்கிற மாநிலத்தை தெலுங்கு நாடு என்று மாற்றி விடலாம்.
உனக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. காரணம், ஒற்றையாட்சி தன்மை கொண்ட ஒரு மத்திய அரசு, ஒரு மத்திய அரசு. அப்ப மாநில அரசுகளை கை கைப்பாவையாக பார்க்கிற இந்த மத்திய அரசு, இந்த செயலை நாம் அடித்து நொறுக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். அந்த நேரத்துக்கான நாள் தான் தமிழ்நாடு விடுதலை நாள் என்று, தமிழ்நாடு தோன்றிய நாள் என்று நாம் பெருமையோடு கொண்டாடுகிற அடையாள விழுமியம், அடையாளத்துடைய பெருமை. நாம் நெஞ்சு தூக்கி எங்கள் தேசம் இது தமிழர் தேசம், இது எங்கள் நாடு, நாங்கள் பெருமை கொள்வதற்கு சிறந்த நாடு என்று நாம் கொண்டாட வேண்டிய நாள் இந்த நாள். இந்த நாளில் நம்ம அந்த உறுதி எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்தியானாவே ஹிந்தி பேசுவனுக்கு சொந்தம், இது ஹிந்தி பேசுவனுக்கான மதர்லேண்ட் அப்படின்னு நினைச்சிட்டான். அது இல்லை, இது மராட்டியர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் குஜராத்திக்கும் மார்வாடிக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஹிந்தியால் சுரண்டப்பட்ட போஜ்பூரிகளுக்கும் இந்தியால் கொள்ளையடிக்கப்பட்ட மைதிலியை பேசுபவனுக்கும் சொந்தமான நாடு இந்த நாடு என்பதில் நாம் தெளிவாக இந்த தேசத்துக்கான புதிய அரசியலமைப்பு சட்டத்தை கட்டுகிற வேலையை இந்த நாளில் உறுதி எடுக்கணும். அதுக்கு என்ன முக்கியம்? அதிகாரம் முக்கியம். அதிகாரம் முக்கியம். உள்ளே போன வசந்தகுமார் அதை பேச மாட்டார், உள்ளே இருக்கக்கூடிய திமுகவுடைய சுரேஷ் ராஜன் அதை பேச மாட்டார். ஆனால் நாம் தமிழ் பிள்ளைகள் உள்ளே போனால் பேசுவோம். இந்த நாடு எங்கள் நாடு, இந்த சட்டம் எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பேசுவோம். அந்த நாளை தான் இந்த நாளை நம்ம கொண்டு வந்த தேவை இருக்கு. பல பேர் கேட்குறான், ஐயா காமராஜ் சொன்னதாக சொல்லி. ஆமாம், எங்கள் ஐயா தான் சொன்னார், குளமாவது மேடாவது எங்கே இருந்து விட்டு போக மாட்டேன். இந்தியாவை நேசிச்சார். ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்க முடியாது. என்ன காரணம்? நாங்கள் போகிற மேடை முழுக்க பேசுவதுண்டு. பக்கத்தில் இருக்க கேரளாவில் எழுபது லட்சம் பேர் தமிழர் இருக்கான், எழுபது லட்சம் பேர் இருக்கான். இது வரைக்கும் ஒரு அமைச்சர் பதவி வந்ததில்லை. ஒரு அமைச்சர் பதவி இது வரைக்கும் வந்ததில்லை. இன்னைக்கு தான் தம்பி காலைல சொன்னான், ஏழு எம்எல்ஏ மட்டும் எப்போது வர்றாங்கன்னுட்டான். எனக்கு அதில் உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒரு அமைச்சர் பதவி வந்ததில்லை. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகம் ஒரு கோடி பேர் இருக்கும். சாம்ராஜ் நகர், சத்தியமங்கலம், அங்கே இருக்க கோலார், தங்கவயல் என்று பெங்களூர், எங்களூர், வெங்காலூரில் ஒரு கோடி பேர் இருக்கும். இது வரைக்கும் ஒரு அமைச்சர் பதவி வந்ததில்லை. பக்கத்தில் இருக்க ஆந்திரா தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கும். நகரி, சித்தூர், குப்பம், திருத்த திருப்பதின்னு அந்த கிழக்கு அந்த அந்த தெற்காந்திரா முழுக்க தமிழர்கள் பரவி வாழ்கிறோம். ஒரு அமைச்சர் பதவி வந்ததில்லை, நம்ம கேட்டதில்லை. ஏன்னா ஆந்திரா அவன் நிலமுடுறோம், கேரளா மலையாளி நிலமிட்டு இருக்கோம், கர்நாடகா கன்னட நிலமிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இன்னைக்கு மட்டும் ஏழு தெலுங்கர்கள் அமைச்சராக இருக்கான். எத்தனை பேர்? ஏழு தெலுங்கர்கள் அமைச்சராக இருக்கான். உண்மையிலேயே நான் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு தலைப்பிங்கில் பேசியிருக்காரு, தமிழ்நாட்டின் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசியிருக்காரு. இது நாம் தமிழ் நிலைப்பாடு. நான் மனதார பாராட்டுறேன். ஏன்னா முதலமைச்சர் பேசுவது என்று பெரிய விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு கோடி பேர் ஆந்திரா வந்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி வாங்க முடியல. பக்கத்தில் கேரளாவில் எழுபது லட்சம் பேர் தான் ஒரு அமைச்சர் பதவி வாங்க முடியல. பக்கத்தில் இருக்கிற அங்கே கர்நாடகாவில் ஒரு கோடி பேர் இருந்தாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல. ஆனால் தமிழர் நிலத்தில் மூன்று தெலுங்கர்களை, ஒரு ஒரு கன்னடரை, ஒரு மலையாளியை முதலமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கான். எப்படி அழகு பார்த்திருக்கான்? நம்மால் கிருஷ்ணசாமி நண்டா இவர் பள்ளர் சங்க தலைவர், நம்மால் ஆதித்தனார் ரெண்டா இவர் நாடார் சங்க தலைவர். நம்மால் இங்கே வந்து இங்கே எந்த நம்ம சொந்த சாதிக்காரன் கட்சி ஆரம்பிச்சுட்டா உனக்கு சாதி வந்துடும். அடுத்த மாற்று மொழிக்காரன் வந்தால் அவனை இனத்தின் தலைவனாக கொண்டாடுகிற உரிமையை தமிழர்கள் கொண்டோம். நாம் இந்த நிலையிலிருந்து மாற வேண்டிய தேவை இருக்கிறது. நான் ஆந்திராவில் நிலம் கேட்கவில்லை, நான் கர்நாடகாவில் நிலம் கேட்கவில்லை, நான் கேரளாவில் நிலம் கேட்கவில்லை. சொந்த நிலத்தில் ஆளுகிற உரிமை கேட்டு ஒரு தூய கட்சியை கட்டி எழுப்பி வர்றோம், கட்டி எழுப்பி வர்றோம். பல பேர் கேட்கிறான், இந்த கட்சி வெல்லுமா, இந்த கட்சி சின்ன கட்சி தானே, சீமான் பேசிக்கிட்டே போறாரு, சீமானால என்ன செய்ய முடியுங்கிறான். நான் தம்பிகளிடம் எப்போது பெருமையோடு சொல்லுவேன், இந்த கட்சி சாதாரண கட்சி என்று நம்பிவிடாதீர்கள். பத்து ஆண்டு காலம்தான், பத்து ஆண்டு காலம்தான் தமிழ்நாடும் இல்லை உலகம் முழுக்க ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். பக்கத்தில் இருக்கிற ஜீவா டானிங்கிற மேன் உங்கள் ஊரை சேர்ந்தவர், உங்கள் ஊரை ப சாதாரண நகர்வை சேர்ந்தவர். இந்த மனிதர்கள் சேர்ந்து சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் ஐநாவுக்குள் தேசிய உரிமை குறித்து பேச முடியாது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பேச வச்சிருக்கு. ஐநா சபைக்கு தேசிய உரிமை குறித்து பேசுவதற்கான வேலையை நாங்கள் செஞ்சிருக்கோம். இது சின்ன கட்சிங்கிறாங்க. ஆனாலப்பட்ட காங்கிரஸுக்கு காஷ்மீர்லேயே இன்னைக்கு கிளை இல்லை, காங்கிரஸுக்கு காஷ்மீரில் கிளை இல்லை. பாஜக என்கிற பஜபுலம் கொண்ட அந்த கட்சிக்கு இந்த தேசத்தை விட்டால் வெளி தேசத்துக்கு கிளை இல்லை. திமுக என்கிற கட்சிக்கு சென்னையை தாண்டி கிளை இல்லை. அதிமுக என்கிற கட்சிக்கு ஒசூரை தாண்டா கிளை இல்லை. ஆனால் நாங்கள் நிற்கிற நாம் தமிழர் என்கிற கட்சிக்கு நாம் தமிழர் கனடா, நாம் தமிழர் ஆஸ்திரேலியா, நாம் தமிழர் அமெரிக்கா, நாம் தமிழர் இங்கிலாந்து, நாம் தமிழர் சுவிட்சர்லாந்து, நாம் தமிழர் ஜெர்மனி, நாம் தமிழர் பின்லாந்து, நாம் தமிழர் அயர்லாந்து, நாம் தமிழர் சவுதி, நாம் தமிழர் ஓமன், நாம் தமிழர் ஏமன், நாம் தமிழர் கென்யா, நாம் தமிழர் தென்னாப்பிரிக்கா, நாம் தமிழர் சிங்கப்பூர், நாம் தமிழர் சைனா என்று உலகம் முழுக்க கட்சி வச்சிருக்கோம். இது எங்கள் பெருமை இல்லை, எங்கள் பெருமை இல்லை. சொந்த நிலத்தில் அயலானை வாழ வச்சுட்டோம். நாங்கள் அந்நிய தேசத்தில் அடிமையாக பயணிக்கிறோம். சொந்த நிலத்தில் வாழ உரிமை எங்கிட்ட இல்லை, அதிகாரம் எங்கிட்ட இல்லை. எங்கள் மொழி நீதிமன்ற மொழியா இல்லை, எங்கள் மொழி ஆட்சி மொழியா இல்லை, எங்கள் மொழி அதிகார மொழியா இல்லை. மூத்த இனம் உலகம் முழுக்க பிச்சைக்காரர்களாய் அகதியாய் உலகம் முழுக்க நிற்கிறோம், உலகம் முழுக்க நிற்கிறோம். நூத்தி எழுபத்தி ரெண்டு நாளில் பரவி நிற்கிறோம். உலகத்தின் மூத்த குடி பேசுகிற மக்கள், மூத்த மொழி பேசுகிற மக்கள். காரணம், சொந்த நிலத்தில் சொந்தவன் திறமையோடு ஆண்மையோடு ஆளுகிற தகுதிக்கு எவனும் வரல. தாய் நிலம் தனிச்சா கிடக்குது. அப்பத்தான் இந்த பிள்ளைகள் சொல்கிறோம், நாங்கள் உலகில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பேசினோம். உலக இருக்கிற எல்லோரையும் சொந்தக்காரர்கள் என்று பேசினோம். உலகமே நான் தான் என்று பேசினோம். ஆனால் உலகம் எம்மை பார்த்து நீ கருப்பன், நீ அரக்கன், நீ கோழை என்று சொன்னபோது நாங்கள் இப்போ சொல்றோம், எங்கள் நிலம் தமிழர் நிலம், தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சியும் இந்தியாவில் இந்தியர்கள் ஆட்சியும் கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த நேரத்தை சமைக்கிற வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுங்கிற தீர்மானத்தோடு தான் இந்த தேர்தல் அணுகிறோம். தேர்தலை நீங்கள் வெல்லுவீங்களா? தேர்தலை நீங்கள் ஜெயிப்பீங்களா? பல பேர் கேட்குறான், இந்த கட்சி ஜெயிக்க போகிற கட்சியான்னு. எழுதி வச்சுக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் தமிழ்நாட்டில் நாம் தமிழ் ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. செஞ்சு காட்டும், உங்களால் செஞ்சு காட்ட முடியுமாங்கிற.
எத்தனையோ கட்சி ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தான். நான் இந்த சாதிக்காரன் தான், இந்த மதத்துக்காரன் தான். எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய செந்தமிழர் சீமான் சொன்னார், நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுண்டாரு. நீ நாடாரா ஓட்டு போட்டியா வெளியே போயிரு, நீ முதலியாரா ஓட்டு போட்டியா வெளியே போ, நீ பிள்ளைமாரா ஓட்டு போட்டியா வெளியே போண்டாரு. ஐயா அறுபத்தி ரெண்டு ஆளை தமிழ்நாடு ஆட்சியில திமுக என்கிற சமூக நீதி பேச மறுத்த சமூக நீதியை பொது தொகுதியில ஒரு பல்லற ஒரு பறையற தாழ்த்தப்பட்ட நிறுத்த முடியாது. நாங்கள்லாம் நிறுத்தி காட்டும். பொது தொகுதியில் பத்தொன்பது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட நிறுத்தி சரிசமம் வேண்டாம். முப்பத்தி மூணு முழுக்கா முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு தன் சொந்த மகளுக்கு வாங்கி கொடுக்க தஞ்ச கருணாநிதிக்கு தன் பெண்களுக்கு பதவி வேண்டும் என்ற போது நிறுத்துகிற வேட்பாளர்களை சொந்த கட்சிக்காரனுடைய பிள்ளைகள் தான் கொடுக்க முடியும் நிலைந்த போது ஐம்பது விழுக்காடு பெண்கள் ஐம்பது விழுக்காடு ஆண்கள் என்று சமூக நீதி தத்துவத்தை இந்த மண்ணில் விதைச்ச அந்த கட்சி மாற்றத்தை விதைச்சிருக்கோம், மாற்றத்தை விதைச்சிருக்கோம். நீங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சாங்கிறான். நான் சொன்னதெல்லாம் நாங்கள் நடத்தலை, ஆனால் ஆட்சியாளர்கள் நடத்தி கொண்டே வருகிறார்கள். ஏனென்றால் தத்துவம் வலிமையானது. நாங்கள் வலிமை இல்லாமல் இருக்கலாம். சின்ன பசங்க நீங்கள் எங்களை வேடிக்கை பார்க்கலாம், சின்ன பசங்க தான் நாங்கள். ஆனால் நாங்கள் எடுக்கிற இந்த கோரிக்கையும் இந்த வலுவும் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களை அசைத்து பார்க்கும். அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு தமிழ்நாடு நாளை கொண்டாடுகிற தெம்பையும் திராணியையும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான் என்பதில் நாங்கள் பெருமையோடு இருக்கிறோம். இந்த நாளை நாம் அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாது. நாங்கள் இது மலையாளிக்கு எதிராக நாள் பேசுகிற நிகழ்ச்சி இல்லை, தெலுங்கருக்கு எதிராக பேசுகிற நிகழ்ச்சி இல்லை, கன்னடருக்கு எதிராக பேசுகிற நிகழ்ச்சி இல்லை. அதற்கு மாறாக எங்கள் சகோதரர்களுக்கும் சேர்த்து இந்தியாவின் உரிமையில் இந்தியாவுக்காக பேசுகிற அந்த நிலையை நாங்கள் கொண்டு வருவதற்குத்தான் இந்த மண்ணில் ஒரு அரசியல் கட்சியை கட்டி எழுப்பியிருக்கிறோம். ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அன்புறவுகளே, தம்பிகளை, தம்பிகளுக்கானது தான். நாம் சரியான இடத்தில் நிற்கிறோம். தற்சோர்வு என்பது தற்கொலைக்கு சமம். நாம் வெல்வோமா, நாம் தோற்போமா? எமக்குள் ஆயிரம் பிணக்கு இருக்கும், அது எங்கள் பிணக்கு. ஆயிரம் பிணக்கு இருக்கும், அது எங்கள் பிணக்கு. உங்களுக்கு ஒரு இதிகாச கதை தான், அது இதிகாச கதை தான். எமக்கும் நம்பிக்கை இல்லை. புராணங்களை சொல்லிக் கொடுத்தவருக்கு நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு, ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த இதிகாச கதைகளை பேச வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இதே மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட பத்மநாதன் என்கிற ஒரு ஆசிரியர் எழுதுகிறான். அசுரன் என்கிற நாவல் எழுதுகிறான். அதன் பக்கத்தை புரட்டுகிற போது அவன் சொல்லுகிறான், என் பாட்டன் ராவணன், என் பாட்டன் ராவணன் அரசனுக்கு அரசன், பத்து தலை கொண்டவன், அறத்தில் சிறந்தவன், வீரத்தில் சிறந்தவன், பாடலில் சிறந்தவன், ஆடலில் சிறந்தவன், ஆட்சி செய்த சிறந்தவன், கொடையில் சிறந்தவன், நல்லுணத்தில் சிறந்தவன், அரசனுக்கு அரசன் ராவணன் வீழ்ந்து கிடக்கிறான். யாரிடத்தில்? குரங்குகளிடத்தில் வீழ்ந்து கிடக்கிறான். ராமன் படை போன குரங்கு படை ராவணனை வீழ்த்து முடித்திருக்கிறது எழுதுகிறான். எழுதுகிற போது வில் அம்புபட்டு தன் நெஞ்சிலிருந்து நெஞ்சாங்குலையிலிருந்து ரத்தம் வெளியேறி கொண்டிருக்கிறது. அப்போது அரசனுக்கு அரசன் ராவணன் வீழ்ந்து கிடக்கிறான். அந்த செம்மாந்த உடலிருந்து குருதி வெளியே வருகிறது. வெளியேறும் போது ராவணன் என்கிறானா, என்னுடைய என்னுடைய பத்ரா பத்ரா என்னை வந்து காப்பாற்று. அரசனுக்கு அரசன் ராவணன் குரங்குகளுடன் வீழ்ந்தான் என்று வரலாறு இருக்கக்கூடாது. என்னை காப்பாற்று. என் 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 உடலிலிருந்து வெளியேறுகிற குருதியை உள்ளே அனுப்பு. என் தேகத்திலிருந்து வெளியேறுகிற உயிரை கொண்டாந்து ஓட்டவை. ராவணன் தோற்றதாக வரலாறு இருக்கக்கூடாது. பத்ரா என்னை காப்பாற்று என்று கெஞ்சுவதாக அந்த வரி ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கிற போதே அந்த ஆசிரியர் முடிக்கிறான். மீண்டும் மீண்டும் ராவணன் பேசுவதாக, ராவணன் யாரிடத்திலும் உயிர் பிச்சை கேட்டதாக இருக்கக்கூடாது, நான் ஒளிந்து போகிறேன், இறந்து போகிறேன் என்று ராவணன் வீழ்கிறான். அவனுடைய சீடன் பத்ரன் வருகிறான். பத்ரன் ராவணனை தொடுகிறான். ராவணா, நீ வீரத்தில் சிறந்திருந்தாய், நீ அறத்தில் சிறந்திருந்தாய், நீ ஆட்சியில் சிறந்திருந்தாய், ஆனால் சூது இல்லாமல் நீ தோற்று போனாய் என்று சொன்னான். சிறந்தவர், அறத்தில் சிறந்தவர், சூது இல்லாமல் தோற்று போனால். தம்பிகளே, நெஞ்சுக்குள் சூதை ஏத்துங்கள், எதிரிகள் யார் என்று அடையாளப்படுத்துங்கள். இந்த மண் வெல்லுவதற்கான மண், நம் மண். தமிழ்நாடு விடுதலை என்று பேசிய எத்தனை பேர் மரணித்து போனார்கள். அந்த தியாக சீலர்கள் மரியாதைக்கு நேசமணி தொடங்கி மாவே இருக்கிற மாப மபொசி தொடங்கி இந்த மண்ணுக்காக நான் இன்னும் சொல்லுவேன், தமிழ்நாடு என்று பெயரிட்ட அண்ணாதுரை தொடங்கி அத்தனை பேருக்கு நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். எங்கள் உரிமையை இந்த மண்ணுக்கு ஐயா, இந்த மண்ணில் யார் ஆதரவாக இருந்தாலும் அவர்களை ஆதரிப்போம். யார் எதிர்த்திருந்தாலும், பெத்த தாயாக இருந்தாலும் எதிர்த்து முட்டி தள்ளுவோம். இந்த நாள் கொண்டாடப்பட வேண்டிய நாள். குமரி எங்களோடு இணைந்த நாள் அல்ல, குமரியை நாங்கள் இணைத்த நாள் அல்ல, எங்களோடு ஆற தழுவி குமரி எங்களோடு நாங்கள் ஒன்று கூடிய நாள் அந்த நாள். இந்த நாளோடு தமிழ்நாடு தினத்தை இன்னொரு நாள், இன்னும் பத்து ஆண்டு காலம் கழித்து கோட்டையில் கர்நாடகக்காரன் செய்தது போல் இந்திய தேச இந்திய நாட்டின் கொடி பறக்கிற போது தமிழர் தேசத்தின் வில்லும் மீனும் அன்பும் பறக்கிற புலிக்கொடியை பறக்க விடுகிற நாள் வரட்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.